ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசன் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்களை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு வர்றேன். இப்ப கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி என்ன பலன்களை தரும், எத்தகைய மாற்றங்களை தரும் என்பதை தெளிவாக பார்ப்போம். கிரக சுபத்துவ பாவத்துவ பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்பின்படி ஜாதகம், அதாவது ஜோதிடமே இதில் தாங்க இருக்குது, வேற எங்கேயும் நம்ம சுத்த வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு முன்னாடி ஒரு சிறு முன்னுரைங்க. கிரகங்கள் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், நட்பு, பகை, சமம், நீசம், இதெல்லாம் வந்து கிரகங்களுடைய சத்துக்கா சத்து அமைப்புகள். ஒரு இடத்துல உச்சமா இருந்தால் அந்த கிரகம் நல்லா செய்ய போகுதுன்னு அர்த்தம், முழுமையா செய்ய போகுது. இதுக்கு விதிவிலக்கு இருக்கு. பாவ கிரகங்கள் தொடர்பு கொண்டால் பார்த்தால் குறைஞ்சிடும். எல்லாத்துக்குமே விதிவிலக்கு இருக்குங்க. நான் சொல்லும் பொழுது ஒவ்வொரு வீடியோவையும் தனித்தனியாக நான் இதை வந்து மென்ஷன் பண்றேன். நீசம்னா செயல்திறன் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். நீசமும் ஆகி பாவ கிரகங்கள் தான் அந்த கிரகங்கள் பலனே தரக்கூடிய அமைப்புக்கு போயிடும்னு அர்த்தம். இது வந்து கிரகங்களுடைய சத்து அமைப்பு. இப்ப கிரகங்களுடைய மூவிங் இருக்குல்ல, சுழன்று வருது இல்ல, அப்ப பாத்தீங்கன்னா சில நேரம் வக்கிரம்னு ஒண்ணு வரும். வக்கிரம்ங்கிறது ராசிக்குள் வக்கிரம் அடையும், ராசிக்கு மேல் நோக்கி அடுத்த ராசியில போய் வக்கிரம் அடையும், அதை நோக்கி வக்கரம் வக்கரகதியாகவும் போகும். அதே நேரத்தில் அதிசாரம் என்பது கீழ் நோக்கி அடுத்த ராசிக்கு வரக்கூடியது, வேகமாக வருவதுன்னு அர்த்தம். இப்போ உதாரணமா ஒரு ஒரு சுக்கிரன் வந்து ஒரு மாத காலம் ஒரு ராசியில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ராசி முழு ஒரு மாதம் இருப்பா, அடுத்த அடுத்த ராசிக்கு வருவார். சில நிலைகள்ல அதிசாரம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் சென்றுட்டு வேகமா அடுத்த ராசிக்கு வருவார், அதிசாரமா வருவாருங்க. அப்ப வரும் பொழுது திருப்ப வந்து வக்கரமாய் திரும்ப போவாருங்க. அப்ப அதிசார அமைப்புகள் ஒரே இடத்துல செவ்வாய் ஸ்தம்பிச்சு நிற்கும். அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வரும் கிரகங்கள். அது ஸ்தம்பனம்னு பேரு. கிரக சம்பந்தம் எப்பாவது ஒரு நேரம் நடக்குங்க. இப்ப குரு பகவான் வந்து மிதுன ராசியில இப்போதைக்கு இருக்காருங்க. கடக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபது அஞ்சாவது மாசம் போல வருவாருங்க. அதுக்கு முன்னாடி இப்ப வரக்கூடிய ஐப்பசி மாதம் ரெண்டாம் தேதி முதல் கார்த்திகை இருபதாம் தேதி வரை ஒரு மண்டல காலம் கடகராசிக்கு வராருங்க. கடகராசியில வந்து அதிசார அமைப்புல இருப்பார். அப்ப இருக்கும் பொழுது எல்லா ராசி ராசிக்காரவங்களுக்கும் ஒளி மிகுந்த அமைப்புல இல்லாதவங்களுக்கு, நல்ல நற்பலன்களை தரக்கூடிய அமைவு இல்லாத ஜாதகங்களுக்கு, தொண்ணூறு சதவீத ஜாதகங்களுக்கு இந்த கோல்சாரம் படிபடுங்க. ஒரு சுருக்கமாகவே சொல்றேனே, குருவை பத்தி பேசுறோம். இப்ப குரு ஆரம்பத்துல நீசப்பட்டிருப்பார்ல ஒவ்வொரு ஜாதகங்கள்லையும். எல்லாருக்குமே நல்ல கிரகங்கள் வந்து ஒவ்வொரு இவர்களை செய்த இவர்கள் அதாவது அந்த ஜாதக செய்த முன்வினைகளுக்கு ஏற்ப கிரகங்கள் ஒளி இழந்தோ ஒளி அதிகமாகவோ ஜாதகத்துல இருக்கும். அதை அதாவது அவர் என்ன செஞ்சிருக்காங்கிறத காட்டும். அப்ப இப்போ ஒளி குறைந்த ஜாதகங்களுக்கு இந்த உச்ச குரு, உச்சத்தை நோக்கி வரக்கூடிய அதிசார குரு தான் இருக்கிற இருக்கக்கூடிய காலம் வரை ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை தருவாருங்க. இந்த ஜாதகத்தில் அடிப்படை ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் ஓடிக்கிட்டு இருக்கோ அதனுடைய பின்னடைவான அமைப்பில் இப்போ குரு அந்த நிலைமையில் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன், குரு தசை நடக்குது. இந்த உச்சமாக வர்றாருல்ல, அந்த நிலையில அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரோ அதை வந்து பெறக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அதுக்கு பிறகு அந்த நாற்பத்தெட்டு நாளுக்கு பிறகு அவருடைய சுய ஜாதகத்தில் சொல்லி வைத்தது மாதிரி நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் இருந்துட்டு சொல்லி வைத்தது மாதிரி அவர் வந்து அடுத்த தசாபத்தி அவரை இழுத்துட்டு போயிடும், அவரை வந்து செயல்பட வச்சிடும். இப்போ உதாரணத்துக்கு இதெல்லாம் நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா கோடி பல கோடி மக்கள்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் இது கண்டிப்பாக நடக்கும். சில சமயங்களில் பாருங்களேன், ஏழரை சனி அமைப்பில் ஜென்மச்சனியில் ஒரு ஒரு ஜாதகருக்கு ஜென்மச்சனி காலத்தில் எந்த கெடுதலும் ஏற்படாது, சிறு சிறு உபத்திரவங்கள் இருக்கும். ஜென்மச்சனி முடிஞ்ச அந்த தருணத்திலேயே கடுமையான அமைப்புக்கு போவார். அப்போ சில பேர் இந்த ஜென்மச்சனிங்கிறது அழுத்தத்தை கொடுக்காது, ஏழரை சனியே இல்லைன்னு ஒருத்தர் வந்து மேலோட்டமாக சொல்லுவாங்க. உண்மையை உணர்ந்து பார்த்தோம்னா ஜென்மச்சனி காலத்தில் அவர் ஜாதகத்தில் நல்ல தசாபுத்திகள் ஓரளவு லக்கணம் லக்கணாதிபதி இவரெல்லாம் வந்து வலிமையோடு இருக்கிற ஓரளவு இருக்கிற ஜாதகங்களில் துன்பத்தை தாங்குவார் அப்படிங்கிற அமைப்பில் உள்ள ஜாதகங்களில் நல்ல தசாபுத்திகள் யோகமான தசாபுத்திகள் வரும். வரும் பொழுது அந்த ஜென்மச்சனி பெரிய பாதிப்பை கொடுத்துருக்காது. ஜென்மச்சனி நீங்கி நீங்கி பாதச்சனியாக போகும் பொழுது அந்த ஜென்மச்சனி தான் அவஸ்தைப்படுற ஒரு விதி. அப்போ அது நீங்கிட்டா நின்று நின்றோம் அவருக்கு. ஆனால் அப்பத்தான் அதிகமாக துன்பப்படுவார். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா உடனடியாக அப்பவே அவருக்கு அவயோகமான தசாபுத்தி கண்டிப்பான கெடுபலன் தரக்கூடிய தசாபுத்தி வரும் பொழுது ஜென்மச்சனி கோளாறு செய்யாத அமைப்பை அவருடைய தசாபுத்தி கோளாறு செய்யும். அப்போ வந்து என்ன தலைகீழ நடக்குதே, இவர் ராசி அதுவா இருக்காதோ அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அப்ப இந்த கோல்சாரம் தானே இதுக்கு அமைப்பு. தசாபுத்தி அடிப்படை எல்லாத்துக்குமே தசாபுத்திகள் தான் அது கூட எல்லாத்துக்குமே இந்த காரணம் இருக்கா, இதை நான் வலியுறுத்துறேன். அப்ப இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் அற்புதமா இந்த குரு பகவான் உச்ச சாயல்ல இருக்கும் பொழுது அவருடைய தசாபுத்தி அந்த அவருக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துரும். அதுக்கு அடுத்து குரு பகவான் திரும்ப மிதுனத்துக்கு போகும் பொழுது இவருடைய தசாபுத்திகள் இருக்குல்ல, உடனடியாக நல்ல தசாபுத்தி வரும்போது அப்படியே அதை அதனுடைய தொடர் குரு பகவான் தந்த ஒரு பேரருளை தொடர்ச்சியாக அவர் ஜாதகம் எடுத்து செஞ்சுட்டு போயிடும். இதுதான் உண்மைங்க. இப்ப கோல்சார அவசியங்க. தொண்ணூறு சதவீதம் பேர் ஒளி குறைந்த ஜாதகத்தை கொண்டவர்கள், அதிர்ஷ்டம் இல்லாமல் பிழைக்கக்கூடிய ஜாதகர்கள். இது யாரும் மறுக்க முடியுமா? அப்ப அந்த அமைப்புல இவங்களுக்கெல்லாம் கோல்சாரம் சொல்லணுங்க. இப்ப கன்னி ராசிக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி என்ன தரும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
கன்னி ராசி. கன்னி ராசிக்கு நான்கு ஏழு குடையவர் குரு பகவான். நான்கு தாயார், கல்வி, வீடு, வாகனம், தன் சுகம் எல்லாத்தையும் தர கடமைப்பட்டவர். அவங்க ஜாதகத்துல குரு பகவான் எப்படி இருக்கோ அதன் மூலமாக நான் சொன்ன விஷயங்கள் நடக்கும். ஏழாம் இடம் மனைவி, பங்குதாரர்கள், தாம்பத்தியம், இதை பூரா அந்த குரு பகவான் தரக்கூடியவர். ஆதிபத்தியம்னு அர்த்தம். இதைத்தான் தருவார். எதை தருவார்னா ஆதிபத்தியம்னு அர்த்தம். காரகம்ங்கிறது வந்து குரு பகவான் குழந்தைகளை தர்றது. அந்த குரு பகவான் அஞ்சாம் இடம் குரு பகவானோட நிலையை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எப்படிப்பட்ட குழந்தைகள் பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்தலாம். ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்க்கணும். துல்லியமா பார்த்தோம்னா கரெக்டாகவே இருக்கும். ஒரு ஜாதகத்துல இப்படித்தான் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்றேன். திருமண பொருத்தத்தில் அதை நான் பார்த்து தான் சொல்றேன். இந்த விவரங்கள்லாம் இருக்குதுங்க. ஒவ்வொரு ஒரு விஷயத்தை சொல்லும் போதே எல்லாமே வருது பாருங்களேன். அந்த மாதிரி குதிரைக்கு லாடம் கட்டின மாதிரி இருக்காம ஒரு விஷயம் பேசும்போது பல விஷயங்கள் நமக்கு வந்து உள்ள நிற்கும். அப்போத்தான் அந்த ஜோதிடருக்கு வந்து அவர் ஆய்வு செய்கிறாருன்னு அர்த்தம். நான் மட்டும் இல்லை, எத்தனையோ நபர் இருக்கோம் இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க இந்த மாதிரி அமைப்பில் உள்ளவங்க தான் அது இந்த நிலை ஏற்படும். அவங்களுக்கு அந்த சிந்தனைகள் வந்து ஒன்று சொல்லிட்டு இருக்கும்போது பல இது வரும். அப்போத்தான் விதி விதியை விட விதி விலக்கு தான் முக்கியம்னு எதுக்கு சொல்றேன், இந்த சிந்தனைகள் இப்படி வந்தா தான் அதை நம்ம விதி விலக்கு இருக்குன்னு அவர் நம்புவார், வெளியும் சொல்லுவார். இந்த அமைப்புல இப்ப இந்த குரு பகவான் வந்து மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு வந்திருக்காருங்க அதிசாரமா. இப்ப பாருங்க, லக்கணத்துக்கு கோச்சாரம் இல்லை, ராசி, அதுதான் ராசி போட்டிருக்கேன். ராசிக்கு பதினொன்னு குருங்க, பதினொன்று ஏகாதசத்தில் எக்கோலும் நன்று அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. வடமொழிங்க, சமஸ்கிருதம், தமிழ் நம்மளோட தாய்மொழி தான். எல்லா மொழிகளையுமே நம்ம கத்துக்கிறணும். உலகளாவிய ஞானம் வேண்டும். எல்லா மொழிகளுமே வேணும். நம்ம தாய்மொழியை மறந்துட போறோமா? எல்லா மொழியும் கற்றுக்கிட்டோம்னா அப்படிலாம் இல்லை. இப்போ சான்ஸ்கிரிட்ல தான் நிறைய கிரந்தங்கள் இருக்குது, தமிழாக்கம் பண்ணி நம்ம கொடுக்குறாங்க, படிக்கிறோம். பதினோராம் இடம் ஏகாதசத்தில் எக்கோடும் நன்றுனா, பதினோராம் இடம் ஏகாதசம்னா பதினொன்று, எக்கோடும் நன்றுனா எல்லா கிரகங்களும் பதினொன்றுல இருக்கலாம், நல்ல அமைப்பை கொடுக்கும். இப்போ பதினொன்னுல நீசம் உச்சம் அதுங்கிறது வேற. பதினோராம் இடம் இதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நிலைநிறுத்தணும்னா இருக்கவே இருக்காது. பதினோராம் இடத்துல உயிர்காரக மூத்த சகோதரம் நல்லா இருக்கும். அவங்கவுங்க ஜாதகப்படி இந்த உழைத்து பிழைக்கக்கூடிய ஜாதகம்னு வந்துடுவேன். அதுல பதினோராம் இடத்துல இது அப்படிப்பட்ட ஜாதகங்கள்ல உயிர்காரகம் மூத்த சகோதரருக்கு பின்னடைவு, அவரால் இவருக்கு சேர்ந்திருக்கும் போது ஒரு மனக்கிலேசங்கள், அவருக்கே தேக ஆரோக்கியம் குறையுது, அவருக்கு பல விதத்துல இடைஞ்சலாக இருக்கக்கூடிய அமைப்புலாம் இருக்குல்ல, அது வந்து இவர் ஜாதகத்துல செயல்படும்ல. அதான குடும்ப ஜாதகங்களை பார்க்கக்கூடிய அமைப்புல இதை பார்க்குறேன். ஒரு ஜாதகத்துல பதினோராம் இடம் சகோதரரை பத்தி அறியலாம்ல, இவரை மட்டுமல்ல உறவு முறைகள் அனைத்தையுமே ஒரு ஜாதகத்துல அறியலாம். தெளிவாக பார்க்க அவங்க ஜாதகத்தை பார்க்கணும், இதுதான் உண்மை. அப்ப பதினோராம் இடம் உயிர்காரகங்கள், சகோதரர் மூத்த சகோதரர் நல்லா இருப்பாரு, அதோட விட்டுருவோம். பதினோராம் இடம் லாபம், தொழில் வேலையில தொழிலில் லாபங்கள் கம்மியாக இருக்குதா, அது எத்தனை விஷயம் இருக்கும். அன்றாட வைத்த கழுவுற தொழில் பார்ப்பாரு. கடை வச்சிருந்தாலுமே சேமிப்பு இல்லாமல் அன்றாட அவருடைய பிராப்தப்படி பத்தாம் இடம், ரெண்டாம் இடம், பதினோராம் இடத்துல அமைப்புப்படி அவர் வந்து தொழிலை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. இப்ப அதிர்ஷ்டம் குறைவான ஜாதகங்கள்ல பதினோராம் இடத்துல குரு வராருங்க. இந்த இடத்துல அந்த பதினோராம் இடத்தை அவர் ஆக்டிவேட் பண்ணும். அப்ப தொழிலில் ஒரு முனைப்பா வேறு அமைப்பை சிந்திப்பாரு. எப்படி வச்சா லாபம் கிடைக்குங்கிற அந்த எண்ணங்களை கொடுக்கும். அவஸ்தை லாபம் கம்மி இல்லாம வரவு செலவுக்கு சரியா இருந்துச்சுன்னா இப்ப லாபங்கள் கிடைக்கிற அமைப்பு. அதுக்கு அடுத்து நாற்பத்தெட்டு நாளுக்கு பிறகு ஒரு அவருடைய தசாபத்தி வந்து அதை ஆக்டிவேட் செய்யும். அடுத்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபது அஞ்சாவது மாசத்துக்கு பிறகு நிரந்தரமாக கரு குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு இருப்பார் கடகம். இப்ப சொன்ன பலன்கள் அப்புறம் உறுதியாக நடக்கும். இப்ப வந்து அதிசாரமா இருக்கக்கூடிய நாற்பத்தெட்டு நாளைக்கு உள்ள பலன்களை சொல்றேன். பதினோராம் இடம் லாபம், தொழிலில் லாபம், வேலையில லாபம்னு என்ன அர்த்தம்? நல்ல வேலைக்கு போவார்னு அர்த்தம். அப்படி எடுத்துக்கிறோம். பதினோராம் இடம் மூத்த சகோதரம், இவ்வளவுதான். அதே மாதிரி விவாகரத்தாயி ரெண்டாவது மனைவி பதினோராம் இடம் இல்லையா, அதை வந்து அந்த மறுதாரம் அமைக்க அமைக்கக்கூடிய எண்ணங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ அமையும். நாற்பத்தெட்டு நாளில் உறுதியாக அமையும் அவங்களுடைய தசாபுத்திப்படி. இந்த இடத்துல சொல்லி ஆகணும். தொண்ணூறு சதவீதம் பேருக்கு சரியாக இருக்குன்னு சொன்னாலும் அவங்க தசாபுத்திப்படி உறுதியாக எக்ஸாக்டா சொல்லலாம். சரி, பார்வை அமைப்பு பாருங்களேன். மூணாம் இடம், இப்போ பதினோராம் இடமும் பதினொன்னுல குரு பகவான் இருந்து மூணாம் இடத்தை பார்க்கிறாரு. நிச்சயம் சகோதர இளைய மூத்த சா ஜாதகருடைய அனுகூலங்கள், மூத்த சகோதரர் மூ இளைய மூத்த சகோதரருடைய அனுகூலங்கள் அவங்க நல்லா இருக்கிறது, உறவு முறை பரஸ்பரமாக இருக்கிறது வரும். மூணாம் இடம் நம்பிக்கை, ஆள் வந்து நம்ம ஒரு கான்பிடன்ஸ் ஏற்படும் அவருக்கு அதிகமாக. மூணாம் இடம் தேகம், உடம்பு நல்லா வரும். மூணாம் இடம் அணிகலன்கள், அடகு போட்டிருந்தாலும் நகை போட்டிருந்தாலும் நகை அணியக்கூடிய பிராப்தம் இல்லாட்டாலும் நகை போட விருப்பமும் ஏற்படும். ஒவ்வொரு நொடியும் கிரகங்கள் செயல்படுத்துங்க. கோல்சாரம் கண்டிப்பாக பார்க்கணும். மூணாம் இடம்ங்கிறது. அதே மாதிரி தாம்பத்தியம் மூணு பன்னெண்டு பார்க்குறோமா, தாம்பத்தியத்துக்கு ஏழாம் இடம். பதினொன்று இந்த காமஸ்தானங்கள்னு சொல்லுவாங்க. அப்போ மூணாம் இடத்துல இந்த உச்ச குரு, அதுதான் நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு ராசிக்காரன் உணர்ந்துக்கிறங்க. ஆட்சி பெற்ற குருவை காட்டிலும் உச்ச குரு அதிகமான பலம் இருக்கும். இந்த சந்திரன் வந்து நல்ல நிலையில வரும்போது இது கூடுதலாக பலன் வருங்க. கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புப்படி தான் நான் எதுவுமே சொல்றேன். பல ஜாதகமும் அப்படித்தான் பார்க்குறேன். என்னோட பார்க்கக்கூடிய உள்ள உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளிநாட்டில் உள்ளவங்க, வெளிமாநிலத்தில் உள்ளவர்கள் அற்புதமாக பார்க்குறாங்க. ஒரு முறை பார்த்தால் ரெண்டு முறை பார்ப்பாங்க, பல முறை பார்ப்பாங்க. திருமண பொருத்தம் வந்து திருமண பொருத்தம் செய்யலாம்ங்கிற மட்டும் இல்லை, அது எப்படி அவருடைய திருமண வாழ்வு இருக்குங்கிற சொல்றதான் ஒரு தனிச்சிறப்பாக உண்மையிலே அப்படித்தான் சொல்லணும். நான் மட்டும் இல்லை, எந்த ஜோதிடமும் அதுதான் முழுமையா முழுமையான ஜோதிடர் ஆவார்.
இப்ப அஞ்சாம் இடம் குழந்தை பாக்கியம் இல்லையா, பிள்ளைகள் கஷ்டப்பட்டு இருக்காங்களா, அவங்க அப்படி அந்த பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட தசாபதி நடக்கிறதா உறுதியா நடக்கும். பிள்ளைகளுக்கு ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா வயசுக்கு தகுந்தபடிதான். சின்ன குழந்தைக்கு பிள்ளைகள்னு சொல்லக்கூடாது. சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல சிந்தனை வேலை செய்யும். அஞ்சாம் இடத்துல அவங்களுக்கு சத்தா வருவாங்க. இருக்கிற துறையில இருக்கிற வயசுபடி நல்லா இருப்பாங்க. குழந்தை பெற கிடைக்காம இருக்குதா, கல்யாணம் ஆகி கண்டிப்பா குழந்தை கிடைக்கும். வயசானவங்களா உங்க குழந்தைகளுக்கு வேலை இல்லையா, வேலை நடக்கும். வெளிநாட்டு வாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். இந்த வட்டம் கண்டிப்பா அதுக்கான அடித்தளம். ஏற்கனவே வெளிநாடுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டீங்கன்னா அது ஜெயிக்கக்கூடிய அமைப்பும், நீங்க முயற்சி செய்யலைன்னா இப்ப முயற்சி செய்யக்கூடிய எண்ணங்களும் கண்டிப்பாக இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவானால் ஏற்படும். அடுத்து ஏழு, இது முக்கியமானதுங்க. சிம்மத்துக்கு சொன்னது மாதிரி இவங்களுக்கு கண்டகச்சனி. கண்டகச்சனின்னா அதாவது நம்ம உடம்பை பாதிக்கும். சனி தான் எனக்கு முழு பாவக்கிரகம் தானே, சனி முழு பாவக்கிரகம் தானே. அப்ப ஏழுல இருந்தா இந்த ஜாதகருடைய வாழ்க்கை துணைக்கும் பின்னடைவாகும். அங்கிருந்து ராசியை பார்ப்பார்ல, இவருக்கும் பின்னடைவாகும் கண்டகச்சனி. அப்ப கண்டகச்சனியை குரு பகவான் பார்க்கும் பொழுது எந்தவித உபத்திரமும் இருக்காது. அப்ப இந்த ஒரு ஜாதகரை சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவங்களுடைய வாழ்க்கை துணை ஜாதகத்திலையும் ஆயுள் ஆரோக்கியம் அல்லது அதிர்ஷ்ட குறைவான அமைப்புகள் இருந்துச்சுன்னா இந்த கோல்சார குரு ஒரு ஆரோக்கியம் கம்மினா அதுக்கான மருத்துவத்தை தேடி போ தேடி செல்ல வாய்ப்பு இருக்கும். கிரகங்கள் வாய்ப்பு வழங்காம நம்மளே எதுவுமே நடக்காது. நம்ம வந்து ஒரு பொம்மைகள் மாதிரி தான். ஆக்டிவேஷன் செய்வது பூரா கிரகம் தான். கிரகங்கள் தாங்க இறைவனோட அனுமதியோட கிரகங்கள் கிரகங்கள் மூலமாக இறைவன் நமக்கு அருள்றார் அப்படி வச்சுக்கிறோம். அப்ப அந்த உச்ச குரு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால இப்படியும் வரும் தோஷங்கள். மட் தோஷங்கள் அகழ்வது மட்டுமல்ல, வாழ்க்கை துணையால் லாபம். ஒரு பெண் ஜாதகமா இருந்தா கணவனுடைய அனுசரணைகள், அவர் நினைச்சதை வாங்கி கொடுக்குற அமைப்பு. இது வரைக்கும் எந்த இதுவும் செய்யலையா, இப்ப அனுகூலமான அமைப்புகள் எல்லாமே ஏற்படும். அப்ப கிரக பாவக சுபத்துவ அமைப்புப்படி இந்த உச்சமாக வரக்கூடிய குரு கன்னிராசிக்கு மட்டுமல்ல அனைத்து ராசிகளுக்கும் ஒரு ஜென்ரேட் பண்ற அமைப்பு அப்படிங்கிறத உறுதம் சொல்றேன். பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த உச்ச குரு வருவார், வக்கரகதியா வருவாருங்கிறதுக்கு ஒண்ணு. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் உச்சமாவே வருவார் குரு பகவான். அப்ப இது பன்னிரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா உள்ள ஒரு சிறந்த அமைப்பு. வீடியோவில் சில பேர் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது வருஷத்துக்கு ஒருக்கா வரக்கூடிய அமைப்புன்னு அப்படிலாம் கணக்கு இல்லைங்க. பன்னிரெண்டு வருஷம் எதுக்கு நம்ம அத்தனை வருஷம்னா சொல்லணும்? பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா, அது மாறாத விதி. பன்னிரெண்டு வருஷ வருஷத்துக்கு ஒருக்கா தான் ஒரு மாமாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அமைப்புல குரு பகவான் உச்சமாக வர்றது நல்ல அமைப்புங்க. கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புப்படி இவர்களுக்கு தேகம், முயற்சி, திருமண அமைப்பு, சகோதரர்கள் எல்லாமே நல்லா இருப்பாங்க. புத்திர வகையில புத்திர பிறக்கலாம் குழந்தை பிறக்க ஏற்படும். புத்திர வகையில மேன்மை ஏற்படும். வாழ்க்கை துணை நலன்கள் ஏற்படும். கண்டக சனியில உடல் பாதிப்புலாம் நீங்கும். பதினோராம் இடம் குரு இருப்பது அனைத்திலையும் லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறேங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஜாதக பலன் எதுவாக இருந்தாலும் கிரக சுபத்துவ பாவத்துவப்படி கட்டண முறையிலே இந்த வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை தெரிந்து கொள்ளலாம். ஜோதிடமே ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய கலைங்க. சில பேர் சொல்றது மாதிரி ஜோதிடம் வந்து புரியாதவங்க என்ன செய்வாங்க, கருத்து குருடர்கள் அப்படின்னு சொல்லிடுவோமே, அவங்களுக்கு சிந்தனை இல்லாதவங்களுக்கு ஜோ அது வந்து புரியாது. புரியலைன்னா அவங்க வந்து அதை எதுவுமே அவங்களுக்கு மட்டுப்படலைன்னா அது இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம கவனிக்க வேணாம். ஜோதிடம் ஒரு அற்புதமான கலை, மகா அற்புதமான விஷயம், புரிந்து கொண்டால் எளிமையான விஷயம். எனது அஸ்ட்ரோ சாய் செல்வம் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்தடுத்து நான் போடக்கூடிய நுணுக்கமான வீடியோக்களை பார்த்து அதன் மூலம் உங்கள் ஜாதக ஜாதகத்தில் என்ன நடக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஷேர் செய்யலால் உங்கள் நீங்கள் மட்டுமல்ல, நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரும் பார்க்கலாம். பார்த்து அவங்க ஜோதிடத்தை முழுமையாக உணர்ந்து அவங்க ஜாதகத்தில் உள்ள பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கிரக சுபத்துவ பாவத்துவம் தாங்க அனைத்தையுமே செயல்படுத்துகிறது. அடுத்து துலாம் ராசிக்கு இந்த அற்புதமான ஒளிக்கிரகமான குரு பகவானுடைய வக்கர அதிசார பயிற்சி என்ன பலன்களை தரும் என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.